என் அன்பார்ந்த பெற்றோர்களே, கடந்த சில நாட்களில் ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போயிருந்தேன். அங்கே பல பேர்களை சந்தித்தேன். அதில் ஒரு ஐந்து பேர்களை பற்றி நான் சொல்லணும் உங்களோட. ஒருவர் அந்த மருத்துவமனையில் மருத்துவராக இருக்காங்க. ஒரு வெள்ளை அந்த கோட் போட்டுக்கிட்டு ஸ்டெத்தஸ்கோப்பை கட்டிக்கிட்டு கெத்தாக நடந்து வராங்க. இரண்டாம் அவர் அவருக்கு அதே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு நர்ஸ் செவிலியர், கிட்டத்தட்ட அதே ஏஜ். மூன்றாம் அவர் அந்த வார்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு வார்ட் பாய். நான்காம் அவர் அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு லிஃப்ட் ஆப்ரேட்டர். ஐந்தாம் அவர் அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர். ஒரே மருத்துவமனை, ஐந்து விதமான மக்களை நான் சந்திக்கிறேன், அவங்களோட பேச்சு கொடுக்குறேன். அந்த ஐந்து பேர்களுமே அதே ஊரை சேர்ந்தவங்க, கிட்டத்தட்ட ஒரே வயசு உள்ளவங்க. அதில் ரெண்டு பேர் ஒரே பள்ளிக்கூடத்தில் ஒரே வகுப்பில் படித்தவங்க, அந்த செவிலியர் அண்ட் மருத்துவர் ரெண்டு பேருமே. நான் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்குறேன். இப்போ அந்த மருத்துவருக்கு என்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் இருக்கலாம், மேலே கூட இருக்கலாம். ஆனால் அந்த செவிலியர், அந்த வார்ட் பாய், அந்த லிஃப்ட் ஆப்ரேட்டர், அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர், இவங்களுக்கெல்லாம் அந்த மருத்துவருடைய சம்பளத்தில் மூன்றில் ஒரு பங்கும் நான்கில் ஒரு பங்கு தான் கிடைக்கும். என்ன வித்தியாசம்? இவங்க வாழ்க்கையை பின்னோக்கி போவோமே, ஒரு பதினஞ்சு இருபது வருடங்கள் பின்னோக்கி போவோமே. எல்லாம் பள்ளிக்கூடங்களை படிக்கும் பொழுதும் இவங்க ஐந்து பேருமே வாழ்க்கையில் நன்றாக படித்து நல்ல நிலையில் வரணும்னு தானே திட்டமிட்டிருப்பாங்க. இந்த ஐந்து பேரில் யாருன்னா ஒருத்தர் நான் வார்ட் பாயாக வரணும், இல்லை நான் வந்து ஒரு லிஃப்ட் ஆப்ரேட்டராக வரணும், இல்லை நான் ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவராக வரணும், நான் ஒரு செவிலியராக வரணும் அப்படின்னு யாருன்னா நினச்சிருப்பாங்களா? இந்த ஜாப்லாம் தப்பே கிடையாதுங்க. வார்ட் பாயாக இருக்கலாம், லிஃப்ட் ஆப்ரேட்டர் இருக்கலாம், ஆம்புலன்ஸ் டிரைவராக இருக்கலாம், தப்பே கிடையாது. அந்தந்த வேலைக்கு ஒரு ஆள் வேணும். எல்லாமே இவங்கெல்லாம் இல்லாட்டா எப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்த முடியும்? எல்லாருமே டாக்டர் ஆகிட்டேன்னா யாருன்னா ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டணுமா இல்லையா? ஆனால் இந்த இவர்கள் வாழ்க்கையில் பின்னோக்கி போகும்பொழுது, பள்ளிக்கூடத்தில் இருக்கும் பொழுது, அல்லது இவர்கள் குழந்தைகளாக இருக்கும் பொழுது, இவங்க பெற்றோர்கள் எல்லாம் அப்போ என்ன கனவு கண்டிருப்பாங்க?
இந்த மாணவர்களாக இருக்கும்போது இவர்கள் என்ன கனவு கண்டிருப்பாங்க? ஆனால் இருபது ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் கழித்து வரும் பொழுது அவர்களுக்குள்ள ஏன் வித்தியாசம்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மூளையை பொறுத்தவரையிலே மனிதருக்கு மனிதர் மனித வர்க்கத்தில் வித்தியாசமே கிடையாது. ஒரு மூளையில எத்தனை பார்ட்ஸ் வந்து யூனிஃபார்ம் டு எவ்ரிபடி. அந்த மருத்துவராக வந்த அந்த அவருடைய மூளை ஒரு அரை கிலோ அதிகமாகவோ அல்லது எதானா ஒரு எக்ஸ் எக்ஸ்ட்ரா பார்ட்ஸாகவோ வரப்போவது கிடையாது. இப்போல்லாம் ஃபோனில் வச்சுக்கிறோம், ஒரு ஆப் நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அந்த ஆப் நம்ம இன்ஸ்டால் பண்ணோம்னா அந்த ஃபோனில் சில விஷயங்களை பண்ண முடியும். அந்த ஆப் இல்லாத ஃபோனில் அந்த விஷயங்களை பண்ண முடியாது. ஸோ மூளையை பொறுத்தவரையில் ஒன்று தான். இவங்க எல்லாருக்குமே மனசு இருக்கு இல்லையா? நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், மூளை வேறு மனது வேறு. இவங்க எல்லாருமே மனசுல கனவு கண்டிருப்பாங்களா இல்லையா? ஏன் ஒருத்தருடைய கனவு பலிக்குது, ஒருத்தருடைய கனவு பகற்கனவாயிடுது? என்ன காரணம்? மூளை ஒன்று தான், மனசு ஒன்று தான். இந்த இடத்துல தான் இதற்கு காரணம் சமுதாயமா, இதற்கு காரணம் அவர்களுடைய எண்ண ஓட்டங்களா, அவர்களுடைய மனமா, ஆசிரியர்களா, பள்ளிக்கூடமா, அரசியல்வாதிகளா? இந்த கேள்வி தான் அடுத்த சில எபிசோடில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். See you in the next episode.